இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்போதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள்.
கோடுகள் 20. நாம என்ன சம்பாரிச்சு சேர்த்து வச்சிருந்தாலும் அழிஞ்சு போயிடும். ஏதோ ஒரு வகையில அதுக்கு அழிவு நிச்சயம் உண்டு. ஆனா நாம படிக்கிற படிப்பு, அதாவது கல்வி செல்வம், அதுதான் உண்மையான சொத்து. அது எந்த ஒரு காலத்திலையும் அழியாது. பொது மறையில் பொதிந்தவை. இணை கோடுகள். அத்தியாயம் 20. மனதில் முளைத்த கேள்விகளுடன் தாங்க இயலா தவிப்புடன் சுஷாந்துக்கு விடை கொடுத்தாள் கீதப்பிரியா. மனம் ஏனோ சோனுவை அவள் மகன் என்று கூற, நிதர்சனம் உணர்ந்த மூளையோ அது சுக்லாவின் மகன், நீதானே 8 வருடம் வளர்த்தாய் என்று எடுத்துரைத்தது. சுக்லாவிடம் கேட்கலாமா என்று எழுந்த யோசனையை என்னவென்று கேட்பது என்ற கேள்வி தடுத்து நிறுத்தியது. கிட்டத்தட்ட 24 ஆண்டுகள் எந்த பிடிப்பும் இல்லாமல் வாழ்ந்துவிட்ட அவளுக்கு மகன் என்ற பந்தம் கைகூடி வருமா என்று புரியவில்லை. ஒரே சாயலில் பல பேர் இருக்கலாம் என்ற எண்ணம் எங்கெங்கோ சுழன்றது. யோசித்து யோசித்து களைந்த மூளை அனைத்தையும் மறந்து சற்று நிதானமாகச் சொல்லியது. அவள் பார்க்காத இழப்புகளா? இன்று அவன் தன்னை தேடி வந்ததே பெரிது. இதில் மகன் என்று குழப்பிக் கொள்ளக்கூடாது என்று தோன்றிவிட அமைதியானாள். மாலை வேளையில் அவள் செல்போனில் ஒரு எண்ணுக்கு முயன்று முயன்று தோற்றவள் எரிச்சல் மிகுதியில் இந்துவுக்கு அழைத்தாள். இந்து, என்னாச்சு கீதா, குரல் ரொம்ப ஓஞ்சு போய் தெரியுதே, உடம்பு சரியில்லையா என்று அக்கறை காட்ட, இல்ல இந்து, மனசுதான் ஓஞ்சு போச்சு. நீ எப்படி இருக்க? மறுபடி எப்போ ஹாஸ்பிட்டல் போகணும்? அதெல்லாம் நேத்தே ஒரு தடவை போயிட்டு வந்துட்டேன். எனக்கு என்னவோ ரொம்ப நாள் இருப்பேன்னு நம்பிக்கையே வரல கீதா. இந்த பொண்ணுதான் என்னை கட்டி இழுக்கிறா. அவ வாழ்க்கையும் கெடுக்கிறோமோன்னு இருக்கு எனக்கு. அட, இது என்ன இப்படி பேசுற இந்து? அவ முதலாளி எனக்கு தெரிஞ்ச பையன்தான், நல்லவனும் கூட. பயப்படாம இரு. அவ படிப்ப நினைச்சுதான் கவலை எனக்கு. எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா, அவ்வளோ பிடிவாதம்.
எல்லாமே அப்படித்தான் இருக்கு கீதா. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உனக்கு உடம்ப விட மனசுதான் பாரமா இருக்கு இந்து. பேசாம கொஞ்ச நாள் என்னோட வந்து இரு. அவ தனியா வேலைக்கு போய் வீட்ல இருந்தா இந்த வாழ்க்கையோட வெறுமை அவளுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கலாம். பாப்போம் கீதா, என் கடைசி மூச்சுக்குள்ள இந்த வீட்டு பிரச்சனை எல்லாம் தீந்து எல்லோரும் நல்லா இருந்தா அது போதும்
என்று இப்படி இருவரும் ஒருவருக்கொருவர் ஆறுதல் கூறி தங்கள் உரையாடலை முடித்துக் கொண்டனர். சுஷாந்த் ஒருபுறம் தீவிரமாக சித்தார்த்தை தேட சுலபமாக அவனை செல்போனில் பிடித்தாள் ஹர்ஷி. ஹலோ அங்கிள் என்று ஆரம்பித்ததும் முதலில் புரியாமல் விழித்த சித்தார்த், எஸ் நீங்க என்று தயக்கம் காட்டினார். நீங்க வேலை வாங்கி தந்தீங்களே அந்த ஹர்ஷி அங்கிள், ஹாஸ்பிட்டல் டயாலிசிஸ் ரூம்க்கு வெளியில பிள்ளையார்கிட்ட கூட பேசினல்ல என்று அவனுக்கு நினைவுக்கு கொண்டு வந்துவிட தன்னாலான முயற்சிகளை செய்தாள் ஹர்ஷி.
ஓ நீயாமா, வேலைக்கு சேர்ந்தாச்சா என்று கேட்டதும், அங்கிள் நான் அன்னைக்கே ஃபோன் பண்ணி thanks சொன்னேன், நீங்க பிஸியா இருக்கேன் அப்புறம் பேசுறேன்னு சொன்னீங்க என்று சொன்னதும், சாரிம்மா கொஞ்ச நாளா ரிசெஷன் டைம் இல்லையா, ஆஃபீஸ் எல்லாம் ஒரே குழப்பகதியில இருக்கு, ஒன்னும் நினைவுல இல்ல என்று இயல்பாக கூறி சிரித்தான் சித்தார்த். ஓ ஓகே அங்கிள், நேர்ல மீட் பண்ண முடியுமா அங்கிள் என்று ஆர்வமாக கேட்டவளிடம் மறுக்க மனம் வராமல், ஓ எஸ் பார்க்கலாமே, எப்போன்னு சொல்லு, பேசாம எங்க வீட்டுக்கு வாயேன், என் மிஸ்ஸஸுக்கு பெண் குழந்தைங்கன்னா இஷ்டம் என்று கூறி சிரித்தார். அவங்கள நெக்ஸ்ட் டைம் மீட் பண்றேன் அங்கிள், இப்போ உங்களை எங்கேயாவது பார்க்கணும், இட சொல்லுங்க நான் வரேன் என்று சொன்னதும் அவன் புரியாமல் விழித்தான். ஏம்மா எதுவும் சர்ப்ரைஸ் பண்ண போறியா என்ன என்று அவன் ஆர்வத்தில் கேட்டு வைக்க, இது கூட நல்லா இருக்கே என்று நினைத்த ஹர்ஷி, ஆமா அங்கிள் சொல்லுங்க எங்க பார்க்கலாம் என்று கேட்டாள். நாளைக்கு ஈவினிங் அடையார் காஃபி ஷாப்ல பார்க்கலாமா என்று கேட்டு அவன் காத்திருக்க, okay uncle evening 5 o'clock என்று உற்சாகமாக பேசி அலைபேசியை அணைத்தவள் கீதாவை லைனில் பிடித்தாள். ஆண்டி நாளைக்கு ஈவினிங் 5 o'clock Adyar coffee ஷாப்ல மீட் பண்ணலாம், வந்துடுங்க என்று மொட்டையாக கூற, என்னாச்சு ஹர்ஷிமா, நான் ஏற்கனவே உன் மேல கொஞ்சம் கோவத்துல இருக்கேன், மறுபடியும் படுத்தாத என்று கீதா மொழிந்தாள். ஆண்டி உங்களுக்கு என் மேல என்ன கோபம், மறுபடியும் படிக்கணும் அதானே? டன் ஆண்டி, அடுத்த வாரம் இங்க அண்ணா யூனிவர்சிட்டியில அப்ளை பண்றேன், போதுமா என்று கேட்டதும் மகிழ்ச்சியில் திளைத்த கீதா, ஓகே ஹர்ஷிமா, நாளைக்கு நான் உன்னை கண்டிப்பா பார்க்க வரேன் என்று கூறி போனை வைத்தவள் உடனே வேறு எண்ணுக்கு தொடர்பு கொண்டவள் பல முறைக்கு பின் எடுக்கப்பட்டதும், உனக்கெல்லாம் அப்படி என்ன கோவம், ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்லவா, அவ படிக்க ஓகே சொல்லிட்டா, அடுத்த வாரம் அப்ளை பண்ண போறாளாம் என்று கீதா மகிழ்ச்சியில் குதிக்க எதிர்ப்புறமோ, ஆமா யூனிவர்சிட்டியில இவ எப்ப வருவான்னு தான் வாசலை திறந்து வச்சிருக்காங்க. போங்க ஆண்டி, எனக்கு கோபம் வந்துடும், படிப்போட அருமை தெரியாதவ, இப்படி சொல்லி எங்களை சமாதானம் செய்ய முயற்சி பண்ணாதீங்க, நான் நம்ப மாட்டேன், போட்ட சண்டை போட்டதுதான்.
உடஞ்ச கண்ணாடி ஒட்டாது என்று தெளிவாக வந்த பதிலில் மனம் துடித்தவள், நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தீங்கன்னு உங்களுக்கு மறந்து போச்சா? இன்னைக்கு நீயும் அவளும் ஆளுக்கு ஒரு பக்கம் முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு நல்லாவா இருக்கு என்று ஆதங்கப்பட, இல்ல நீங்க பேசுனாலே இதே இடத்துக்கு வந்து நிக்கிறீங்க. அதான் நான் போன் எடுக்கிறதே இல்ல. அன்னைக்கு படிப்பை விட வேண்டாம்னு நான் எவ்வளவு சொன்னேன். நான் வில்லத்தனம் பண்ற மாதிரி பேசினாலே அம்மா மேல அன்பு இருந்தா புரியும், ஷெல்ஃபிஷ்னு எவ்வளவு பட்டம். போதும். அவ படிச்சா என்ன படிக்காட்டா எனக்கு என்ன? இனிமே அவளை பத்தி பேசுறதுனா எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க ஆண்டி என்று போனை மறுமுனை வைத்துவிட மனம் பாரமானது கீதாவுக்கு. இவர்களை எப்படி இணைப்பது என்று தெரியவில்லை. தொடுகோடுகள் இணையலாம், இணைக்கோடுகள் இணையுமா? அன்றோடு அவர்களின் ஒப்பந்தம் 3 மாதம் நிறைவுறுகிறது. மகிழ்ச்சியாய் விசில் பறக்க தன் முகத்தை கண்ணாடியில் கண்டு ரசித்தபடி தலைவாரி கொண்டிருந்தான் சர்வா. மனதில் பட்டாம்பூச்சிகள் பட படவென்று பறந்து கொண்டிருந்தது. கடைசியாக அவளை பார்த்த பார்வையும் அவள் முகமும் அவன் மனதில் நிழலாட முகத்தில் முகிழ்ந்த நகையுடன் வெளியே வந்தான் சர்வா. அவன் செல்போன் சினுங்களாய் அதன் இருப்பை வெளியிட அதை எடுத்தவன் விழிகளில் கேள்விக்குறி. சொல்லுங்க மம்மி என்று பேசிக்கொண்டே சாலையில் போகும் டாக்ஸிக்கு கை காட்டினார். அது வந்து சர்வா, நான் ஒன்னு சொன்னா நீ கோவிக்க மாட்டியே என்று பீடிகை போட்ட தாயை வியப்பாய் நோக்கியவன், மம்மி இது என்ன புதுசா சொல்லுங்க என்று தாயை பேச ஊக்கினார். அது நான் இங்க ஹர்ஷிய பார்த்தேன் சர்வா, பேசலான்னு போனேன், ஆனா அவ வேகமா போயிட்டா என்று சொன்னதும் அவன் முகத்தில் குழப்ப ரேகை. மம்மி அவ இங்க டெல்லியில தான் மம்மி இருப்பா, அங்க எப்படி என்றவன் மூளையில் அவ இங்கு இல்லையோ என்ற கவலையும் தொற்றிக்கொண்டது. இல்ல சர்வா, அது ஹர்ஷிதான், நான் பார்த்தேன் என்று வேகமாக கூறிய தாயை ஏதும் சொல்ல மனம் வராமல், எப்போ பாத்தீங்க மம்மி என்று மெதுவாக கேட்டார். நேத்து ஈவினிங் ஓஎம்ஆர்ல என்று சொன்ன ஸ்மிருதி, உனக்கு அவளை பிடிச்சிருக்கா இல்லையா சர்வா? எனக்கு குழப்பமா இருக்கு உன் பிஹேவியர். அம்மா கிட்ட மறைக்காம சொல்லு சர்வா என்று கேட்ட ஸ்மிருதியை வருந்த வைக்க மனம் வராமல், அவ படிப்பு முடியட்டும்னு நினைச்ச மம்மி, வேற ஒன்னும் இல்ல. எனக்கு லைஃப்னா அது ஹர்ஷி கூட தான் என்று தெளிவாக உரைத்தான் சர்வா. ஓகே சர்வா, நீ இந்த முறை ஒலிம்பிக்ஸ் போயிட்டு வா, இன்னும் ஒரு வருஷம் தானே, அவங்க வீட்ல அப்போ பேசலாம் என்று சொன்னதும், மம்மி இப்போதைக்கு யாருக்கும் சொல்ல வேண்டாம் மம்மி, இத பத்தியே பேசுவாங்க, அவளை இன்ட்ரோ பண்ண சொல்லுவாங்க, அது எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கும் என்று சர்வா பேசும்போது வண்டி ஹாஸ்டலை நெருங்கி இருந்தது. அப்பா கிட்ட கூடவா சர்வா என்று கேட்ட ஸ்மிருதிக்கு பதில் தராமல், நானே எல்லாருக்கும் சொல்றேன் மாம், விடுங்க என்று பேச்சை நிறுத்தினார். சரி சர்வா, நான் நாளைக்கு பேசுறேன், நீ வீடியோ கால் வா போ என்று எப்போதும் சொல்வதை சொல்லி போனை வைத்து விட்டாள் ஸ்மிருதி. வேகமாக இறங்கி ஹாஸ்டல் சென்ற சர்வாவுக்கு பதில் என்னவோ ஹர்ஷி இங்கில்லை, சென்னை சென்றிருக்கிறாள் என்ற தகவலே கிடைத்தது. யோசனையோடு தலையை கோதியபடி வாசலில் நின்ற சர்வாவை ஏற இறங்க பார்த்தபடி வந்தாள் அதிதி. உங்களுக்கு யார் வேணும் என்று கேட்டு நின்றாள். நான் தேடி வந்தவங்க இல்லையா சிஸ்டர், டாக்ஸிக்காக வெயிட் பண்றேன் என்று தான் அங்கு நிற்கும் காரணத்தை கூறினான் சர்வா. அவன் தமிழும் சிந்தனை நிரம்பிய முகமும் அவளுக்கு ஏதோ உரைக்க, நீங்க ஹர்ஷிய பார்க்க வந்தீங்களா என்று சந்தேகமாக அதித்தி வினவ, ஆமா அவ இல்லையா, ரிசப்ஷன்ல சொன்னாங்க என்று பதில் உரைத்த சர்வாவின் முகம் சட்டென்று மலர்ந்தது. நான் அவளை பார்க்க வந்தேன்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க என்று வேகமாக கேட்டான். எல்லா லூசும் ஒரே மாதிரி இருக்குமா, அதான் நீங்க சர்வா தானே என்று அதித்தி சிரிக்கா. அவள் பேசுவதன் பொருள் புரியாமல் விழித்த சர்வா, ஆமா நான் சர்வா தான், என்ன உங்களுக்கு தெரியுமா, ஹர்ஷி சொல்லியிருக்காளா என்று ஆர்வமாக கேட்டான். அவ சொல்லல ப்ரோ, புலம்புனா, அதுவும் தூக்கத்துல. நல்ல காதல்டா சாமி, இன்னும் நான் உயிரோட இருக்கிறதே அந்த மாரியாத்தா புண்ணியம். படிப்பு வேலைன்னு இருந்த ஒருத்திக்கு காதல் வந்தா என்ன பாடுபட வேண்டியிருக்கும் தெரியுமா? நான் அவளை சொல்லல, கூட இருக்கிற என்ன சொன்னேன் ப்ரோ, என்ன பாடுபட்டேன் தெரியுமா என்றதும் வாய் விட்டு சிரித்து விட்டான் சர்வா. என்னாச்சு, ஏன் திடீர்னு சென்னை போனா என்று அவன் பேச்சை ஹர்ஷி பக்கம் திருப்ப அவளோ, நீங்க திடீர்னு எங்க டெல்லி பக்கம் வந்திருக்கீங்க என்று அவனையே திருப்பினாள். இல்ல எனக்கு கோச்சிங் இருக்கு அதான் என்று சொன்னதும், கோச்சிங் ஒரு சாக்கு, நீங்க வந்தது ஹர்ஷிக்காக சரியா என்று அதித்தி சிரிக்க, அப்படியும் வச்சுக்கலாம், நீங்க சொல்லுங்க சிஸ்டர், ஹர்ஷி ஏன் சென்னை போயிருக்கா? நீங்க சென்னையில தானே இருக்கீங்க, உங்களுக்கு சாக்கு கோச்சிங், அவளுக்கு சாக்கு அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை என்று சிரித்தாள் அதித்தி. இருவரும் பேசிக்கொண்டே பக்கத்தில் இருந்த காஃபி ஷாப்பில் அமர்ந்துவிட சர்வா வாடிய முகத்துடன், என்னடா இது கால கொடுமை, நான் அவளை பார்க்க டெல்லி வந்தா அவ என்ன பார்க்க சென்னை போயிருக்கா என்று சத்தமாக மைண்ட் வாய்ஸ் பேச சிரித்த அதித்தி, என்ன ப்ரோ செய்யறது, அதான் சொன்னேன் எல்லா லூசும் ஒரே மாதிரி இருக்கும்னு என்று தன் கூற்றுக்கு விளக்கம் வைத்தாள். சர்வா சிரித்துவிட்டு, எப்படி இருந்தாலும் இனி பேசிக்க தான் போறோம், நானும் இன்னும் ஒரு மாசம் இங்க தான் இருப்பேன், அவளை பார்த்துக்கலாம் என்று கூறி இருவருக்கும் காஃபி சொல்லிவிட்டு அமர்ந்தான். இருவரும் ஹர்ஷி பற்றியும் அவள் குறிக்கோள் பற்றியும் சற்று நேரம் பேசிவிட்டு விடை பெற்றனர். ஹர்ஷி அங்கு சென்னை அகாடமி வாயிலில் சர்வாவுக்காக பிரேமலதாவோடு ஸ்கூட்டியில் காத்திருக்க, ஐயோ, என் கிரஷ் இவ இருக்கும்போது என் கண்ணுல படாம இருக்கணும். இல்ல இவ முன்னாடி ஜொல்லு விட்டு எம்மானம் போறதும் இல்லாம அவருக்கும் சங்கடமா போயிடும் என்று நினைத்து கொண்டாள். இரவு வரை நின்று பார்த்துவிட்டு சர்வ வராத வருத்தத்தில் மனதில் மெல்லிய கோபம் இழைந்தோட பிரேமாவை விட்டுவிட்டு வீடு நோக்கி விரைந்தாள் ஹர்ஷி. இணையுமா? கேடில் விழும் செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. குறள் 400. இப்பகுதி நிறைவுற்றது. இந்த கதையை பற்றி உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம்.
பகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.